ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். தமிழக வாழ்வுரிமை கட்சி நடத்தும் ஆர்ப்பாட்டம். ஐ.நா மன்றமே, ஐ.நா மன்றமே, செம்மணி மனித புதைகுழிக்கு, ஈழ இன படுகொலைக்கு சர்வதேச விசாரணையை உடனே நடத்து, உடனே நடத்து. தமிழக அரசே, தமிழக அரசே, ஈழத்திற்கு நீதி கிடைக்க பொது வாக்கெடுப்பு நடத்த கோரும் சட்டமன்ற தீர்மானத்தை உடனடியாக நிறைவேற்று, உடனடியாக நிறைவேற்று. ஈழத் தமிழர் எங்கள் தமிழர், தமிழ் ஈழம் எங்கள் நாடு. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம். வெல்லட்டும் வெல்லட்டும் ஆர்ப்பாட்ட கோரிக்கைகள் வெல்லட்டும் வெல்லட்டும். வேட்டை காடா, வேட்டை காடா, வடவரின் வேட்டை காடா, தமிழ்நாடு வேட்டை காடா. விடமாட்டோம், விடமாட்டோம், தமிழர் நாங்கள் விடமாட்டோம்.